மங்கள் மங்களோட அட்சய திருதி ஆஃபர் பார்க்க போறோம். அட்சய திருதி என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா May 10. May 10 morning 4 இருக்கட்டும். கண்டிப்பா இந்த ஆஃபர் நல்ல ஆஃபரா இருக்கு. மெயினா ஜுவல்லரி எடுக்கிறவங்களுக்கும் கோல்டு காயின் எடுக்கிறவங்களுக்கும் சூப்பரான ஆஃபருங்க. கண்டிப்பா போய் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கோல்டு ஜுவல்லரி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மங்கள் மங்களோட அட்சய திருதி ஆஃபர் பார்க்க போறோம். அட்சய திருதி என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா May 10. May 10 morning 4:17க்கு start ஆகி மே 11 2:50க்கு முடியுது. ஸோ மங்கள் மங்கள்ல என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி அட்சய திருதிக்கு வந்துட்டு என்னால கோல்டே வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் எல்லா வீடியோலயுமே அட்சய திருதி ஆஃபர் வீடியோல சொல்றதுதான் இதுலயும் சொல்றேன். ஸோ கல்லுப்பு வாங்கி வச்சு அன்னைக்கு நீங்க சாமி கும்பிட்டு வழிபடுங்க. ஸோ முடியாதவங்க இதுதான் பண்ண முடியும். ஸோ உங்களால முடியும், என்னால கொஞ்சம் அமௌண்ட் வச்சிருக்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஒண்ணு வெள்ளி காயின் வாங்க. கொஞ்சம் அமௌண்ட் கூட இருக்குன்னா உங்களால முடிஞ்சுன்னா 1 கிராம்ல வந்துட்டு கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா 500 மில்லி கிராம் அந்த மாதிரி எல்லாம் கோல்டு காயின் கிடைக்குது. ஸோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்துட்டு தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. ஸோ நீங்க வந்துட்டு இதை வந்து வழிபட்டுட்டு வந்தாலே, அதாவது அன்னைக்கு நாளை வந்துட்டு கூட கும்பிடாதவங்க, அட்சய திருதியை வந்துட்டு ஒரு நாளாவே ஏத்துக்காம அசால்ட்டா இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்களேன், ஒரு மாற்றத்தை உருவாக்கி பாருங்க. ஏன்னா அன்னைக்கு நீங்க கல்லுப்பு வாங்கி வழிபடுங்க இந்த வருஷம், அடுத்த வருஷம் நீங்க கண்டிப்பா தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் சொல்றேன். சோ அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் பண்ண முடியும். சோ அதுக்கு வந்துட்டு ஒரு முயற்சியா நீங்க வந்துட்டு அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ற அன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. சோ அட்சய திருதி அன்னைக்கு நீங்க வந்துட்டு கல்லுப்பு வாங்கி வச்சு ஒரு வெத்தலை பாக்கு விளக்கு வச்சு நீங்க வந்துட்டு முடிஞ்ச ஒரு வாழைப்பழம் வந்து சாமிக்கு படைக்கிறது நல்லது. சோ வாழைப்பழம் வாங்கி வச்சு நீங்க வந்து சாமி கும்பிட்டுருங்க. அன்னைக்கு ஒரு ஓப்பன் பண்ண முடியாத ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க. அன்னைக்கு உங்களால கையில எவ்வளவு இருக்கா, 50 ரூபாய் இருக்கா போடுங்க, 100 ரூபாய் இருக்கா போடுங்க, 500 ரூபாய் இருக்கா போடுங்க. இல்ல என்கிட்ட 10 ரூபாய் தான் இருக்கு காணிக்கா, ஒரு 11 ரூபாயா போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்லது. அந்த 11 ரூபாய் அப்படியெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி உண்டியல்ல போட்டு அன்னைக்கு நீங்க அட்சய திருதியை ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வருஷம் நீங்க 1 கிராம் எடுக்க முடியாதுன்னு நினைச்சீங்க, ஆனா கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேன், அடுத்த வருஷம் நீங்க 2 கிராமுக்கு மேலேயே நீங்க எடுப்பீங்க. சோ அதை வந்து ஒரு கான்பிடென்ட்டா நீங்க நம்பிக்கையோட உறுதியோட சாமி மேல பாரத்தை போட்டுட்டு சாமி மேல ரொம்ப நம்பிக்கை பயபக்தியா நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் அட்சய திருதிக்கு உங்களால கண்டிப்பா கோல்டு காயின் வாங்க முடியும். இதை நான் உறுதியா அடிச்சு சொல்றேன், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சோ இன்னைக்கு வந்து மங்களர் மங்களோட ஆஃபர் என்னங்கிறத நான் கண்டிப்பா டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னோட வெள்ளி உண்டியல் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் அதை வந்து ஜிஆர்டில கேட்டிருக்கீங்க, பீமால நான் காட்டியிருக்கேன். பார்க்காதவங்க இதுலயும் நீங்க பாருங்க. வெள்ளி உண்டியல் நான் என்ன ரீசனுக்காக வாங்கினேன்னா, சோ நான் வாங்க கிடையாது, என் ஹஸ்பண்ட் வாங்கினாங்க. அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வெள்ளி உண்டியல் வாங்கி வச்சு அதுல கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணி வாங்கியிருக்காரு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியம். நான் அவர் வந்து தங்கம் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு பர்சனு. சோ நான் நகை சீட்டு போடும்போதுதான் என்னை அவ்வளோ திட்டுனாங்க. அதுக்கப்புறம் நகை சீட்டு போட்டு நகை எடுக்க ஆரம்பிச்சோம்.
நகை எடுத்து அந்த நகையினால நிறைய பர்பஸ் ஆனதுனால இன்னைக்கு அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்து என்கிட்டயே சொல்லாம வெள்ளி உண்டியல் வாங்கி தங்க காயின் அவரா சேவ் பண்றாரு. ஸோ இதெல்லாம் எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுமா? ஸோ எல்லாத்துக்குமே கடவுள் தான் எங்களுக்கு காரணம். ஸோ நீங்களும் கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நான் சொன்ன மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு நீங்க ஒரு உண்டியல் வாங்கி அதுல வந்து நீங்க ஓபன் பண்ண முடியாத உண்டியல் வாங்குங்க. கண்டிப்பா அது அந்த மாதிரிதான் வாங்கணும். நீங்க ஓபன் பண்ணக்கூடிய உண்டியல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கையே இருக்கு இல்லையே, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா எனக்கு ஏன் மேல நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரிதான் நான் உங்களையும் நினைச்சுக்கிறேன். சோ ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஓபன் பண்ணக்கூடிய ஒரு உண்டியல்னா நமக்கு வந்து வருஷத்துல ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சில வந்துட்டு அந்த காசு வந்து எடுத்துடலாமா எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணமே வந்துட்டு ஒரு நாள் நமக்கு செயல்பட வச்சிரும். ஸோ அதனால அந்த எண்ணமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஓப்பன் பண்ண வச்சிரும். அந்த ஒரு நாள் ஓப்பன் பண்ணது வந்து மைண்ட்ல ஓடிட்டே இருந்து ஒரு நாள் ஓப்பன் பண்றது இன்னொரு டைம் எடுத்துக்குவோம், நம்ம சேர்த்து போட்டுக்கலாம்னு நினைப்போம். ஆனா எடுப்போம், சேர்த்து போட மாட்டோம். ஸோ அதனால வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கிட்டோம்னா அந்த உண்டியலுக்கு போட்டிருக்க காசை நினைச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு அதை உடைக்க மாட்டோம். உடைக்காம அந்த உண்டியல ஃபுல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இது வந்து என்னோட தாட்டு, என்னோட எண்ணங்கள். ஸோ நீங்களும் அப்படி இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இது எல்லாரோட இயல்பு. நான் அந்த தப்பு நிறைய பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல வாங்கி வைப்பேன், காசு போடுவேன், திருப்பி பேக் சைடு இருக்குமா அதை திறந்து எடுத்துருவேன். எடுத்துட்டு திரும்ப போடவும் மாட்டேன். திரும்ப எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ அப்ப போடுற அமௌண்ட் தான் போடுவேன். அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அடிக்கடி அது ஒரு டைம் பண்ணேன், ரெண்டு டைம் பண்ணேன், அடிக்கடி பண்ண வந்து கை வந்துருச்சு. அதுல இருந்து எக்காரணம் கொண்டு ஓபன் பண்ணக்கூடிய உண்டியல் வந்துட்டு நான் வாங்குறதே கிடையாது. ஓபன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கி வச்சுப்பேன். அப்ப போட்டேன்னா வேற வழியே இல்லை, நான் அந்த உண்டியலை பார்க்கதான் முடியும் முழுசா, அதை ஓபன் பண்ண முடியாது. எண்ணம் தோணிக்கிட்டே தான் இருக்கும், ஆனா செயல்படுத்த முடியாது, ஏன்னா உடைக்கணும்ல, அதனால. சோ அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம். மங்கள் மங்களோட அட்சய திருதி ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பா இதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. மங்கள் மங்கள்ல சீட்டு போட்டுக்கவங்களா இருக்கட்டும், இல்ல அங்க போய் நகை எடுக்கிறவங்களா இருக்கட்டும், கோல்டு காயின் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பா இந்த ஆஃபர் நல்ல ஆஃபரா இருக்கு. மெயினா ஜுவல்லரி எடுக்கிறவங்களுக்கும் கோல்டு காயின் எடுக்கிறவங்களுக்கும் சூப்பரான ஆஃபருங்க. கண்டிப்பா போய் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கோல்டு ஜுவல்லரி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு எடுத்தா 1000 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப நல்ல பெரிய ஆஃபரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு 125 ரூபாய் தள்ளுபடி பண்றாங்க. ஏன் சொல்றேன்னா ஒரு கிராமோட ரேட் வந்துட்டு 6800 ரூபாய் வித்துச்சு. இன்னைக்கு ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6500 சில்லறை வித்துட்டு இருக்கு. ஸோ எப்படா குறையும் அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு 10 ரூபாய் குறைஞ்சாலும் 30 ரூபா குறைஞ்சாலும் 40 ரூபா குறைச்சாலும் ஓடி போய் நகை எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு கிராமுக்கு 125 ரூபாய் குறைச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய ஆஃபரு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6555 ரூபாய் விற்கிது இன்னைக்கு ரேட்டுக்கு. ஸோ 6555 விற்கும் போது அதுல 125 ரூபாய் போயிடுச்சுன்னா உங்களுக்கு 6400 சில்லறை தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர் தான் எனக்கு.
ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு சவரன் எடுத்தா 1000 ரூபான்ற மாதிரியும், 1 கிராம்னா 125 ரூபாய் தள்ளுபடி பண்றாங்க. இது வந்து ஜுவல்லரிக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு மட்டும் கேட்காதீங்க. உங்களுக்கு கோல்டு காயினுக்கும் சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. கோல்டு காயினுக்கு என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, செய்கூலி சேதாரம் கிடையாது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணணும். ஆனா கோல்டு காயினுக்கு வந்துட்டு செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. நீங்க 1 கிராம் வந்துட்டு 6555 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு 3% ஜிஎஸ்டி மட்டும் தான் போடுவாங்க. ஸோ ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் உங்களுக்கு வரும். ஸோ நல்ல ஒரு ஆஃபரு இது வந்து. கோல்டு காயின் நீங்கள் 1 கிராமுக்கு நான் சொல்கிறேன். இதே இது நீங்கள் ஒரு சவரனுக்கு எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு லாபமாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அட்சய தேதிக்கு அங்கே அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடியே நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அட்சய தேதி வந்து நான் சொன்ன மாதிரி மே 10 4:17க்கு ஸ்டார்ட் பண்ணி மே 11 வந்துட்டு 2:50க்கு முடியுது உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டைமிங்குள்ளே எடுத்துருங்க. நான் எடுக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு நான் சொன்ன மெத்தடில் கல்லுப்பு வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் வழிபட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் நீங்கள் அந்த ஒரு உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணி அந்த உண்டியலில் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதையும் ரெண்டையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களாலேயும் அட்சய திருதியை வந்து அடுத்த வருஷத்துல சூப்பராக தங்க வாங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.